அகாடமி ஆஃப் மார்க்சிஸ்ட் ஸ்டடிஸ் ஒருங்கிணைக்கும் இஸ்லாமியர்கள் முன்னேற்றமும் சவால்களும் என்னும் தலைப்பில் கவிக்கோ அரங்கத்தில் செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை நடைபெறுகிறது. அனுமதி இலவசம், அனைவரும் வருக.
மாநாடு நடத்துறதுக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்லும்போது ஒரு கட்சியை நடத்துவதற்கே உங்களுக்கு வந்து அனுபவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் வந்துருது இல்லை.
உங்க கட்சியை வந்து எங்க அறிவிச்சீங்க? பிரஸ் மீட்லயோ பொது வெளியிலயோ வந்து அறிவிச்சீங்களா? எக்ஸ் தளத்துல தான் வந்து அறிவிச்சீங்க. நீங்க செய்யறது வந்து ஒரு கல்யாணத்துக்கான கேட்ரிங் ஆர்டரை எடுத்து செய்யலை. ஒரு கேட்ரிங் ஆர்டர் எடுத்து இவ்வளோ பேருக்கு வந்து மட்டன் பிரியாணி, இவ்வளோ பேருக்கு வந்து சிக்கன் ஃப்ரை, இவ்வளோ பேருக்கு வந்து ஐஸ்கிரீமு அப்படின்றது நீங்கள் நடத்தலை. நீங்கள் நடத்துறது ஒரு அரசியல் கட்சி. ஒரு அரசியல் கட்சி அப்படின்னாலே இப்படி சொன்னால் மட்டும்தான் நீங்கள் அரசியல் கட்சியாக நீடிக்க முடியும். இதெல்லாம் நீங்கள் வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு தென்னை மர அளவுக்கு கேட்டை போட்டு காம்பவுண்டில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து மாநாடு நடத்த போகிறேன், அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க? இதெல்லாம் ஒரு பேசிக்கான அடிப்படைகள் இல்லையா? இதுலேயே வந்து vijay வந்து சொதப்புறாரு அப்படின்றது தான் அவருக்குள்ள ஒரு சோகம். இப்போ ஒரு படம் எடுத்து நீங்கள் அதை வந்து எல்லா வேலைகளையும் முடித்து ரிலீஸ் பண்ணுறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னால், ஒரு மாநாடை வந்து பத்து நாளில் நடத்துவேன் அப்படின்னா எப்படி நடத்த முடியும்?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
vijay அவர்களுடைய மாநாடு, தவெக மாநாடு, முதல் மாநாடு, கட்சிக்கு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு அப்படிலாம் ஸ்வீட் கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த நேரத்துல இருபத்தோரு கேள்விகள் கேட்டுக்கிறாங்க, முப்பத்தி மூணு நிபந்தனைகள் போட்டுக்கிறாங்க, பத்து நாள் தான் இருக்குது, இழுத்து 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 பத்து நாளுக்குள்ள நடத்த சொல்றாங்க, ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுக்குறாங்க கவர்மெண்ட் தரப்புல, எங்களுடைய வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல, இப்படி வந்து தவெக நிர்வாகிகள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி தவெக நிர்வாகிகள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க? திமுக அரசு vijay கட்சியுடைய வளர்ச்சிக்கு எதிராக தடை செய்கிறது, நெருக்கடி கொடுக்கிறது என்பது உண்மையா?
நீங்கள் எந்த கட்சி யார் மாநாடு நடத்தினாலும் வழக்கமாக போலீஸினுடைய வழிமுறையில் வந்து இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறது, நிபந்தனைகள் விதிக்கிறது என்பது வந்து ரொம்ப அடிப்படையான விஷயம். நம்ம முன்னாடி மாக்காயக்காலாக இருந்த போதெல்லாம் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் வந்து போலீஸ் இந்த மாதிரி கேள்விகள் நிபந்தனைகள் விதிக்கிறதுன்றது வழக்கமானது. இது இதுக்குன்னு இல்லை, திமுக அல்லது விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் யாராக இருந்தாலும் இந்த மாநாடு வந்து அதில் என்ன பிரச்சனைன்னா, ஒரு இடத்துல வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னா அதில் அவர்களுடைய பாதுகாப்பு, இருப்பிடம், பார்க்கிங் வசதி, குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பு, அப்புறம் வந்து நேஷ்னல் ஹைவேல வந்து டிராஃபிக் ஜாம் வரக்கூடாது. இப்படி பல அம்சங்களை எல்லாம் பரிசீலித்து போலீஸ் வந்து, ஏன்னா எதாக இருந்தாலும் அது போலீஸினுடைய பிரச்சனையாக தான் மாறும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறுன்றதுனால போலீஸ் வந்து இந்த மாதிரி பெருந்திரளாக மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான கேள்விகள் கேட்பது வந்து வழக்கம்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மாதிரி
இப்போ அவங்க கேட்டிருக்கிற கேள்விகளோ நிபந்தனைகளோ வந்து என்னது அப்படின்னு சொன்னால், அது வந்து ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருக்குது. விக்கிரவாண்டியில் இவங்க எடுத்திருக்கிற மாநாடு கிட்டத்தட்ட வந்து முப்பது பேர்கிட்ட வந்து நிலங்களை வந்து அவங்க வந்து வாங்கி வாடகைக்கு எடுத்து வந்து நடத்துகிறாங்க. அப்போ வந்து ரயில்வே ட்ராக்கை வந்து கிராஸ் பண்ணக்கூடாதுன்னா அதுக்கான பாதுகாப்பு தடுப்பரண்களை நீங்கள் வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. வர்றவங்களுக்கு வந்து குடிநீர், உணவு, கழிப்பறை வசதிகள் வந்து பக்காவாக செஞ்சுருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. வட மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய வாகனங்கள் எங்கே நிறுத்தணும், தென் மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய வாகனங்களை எங்கே நிறுத்தணும், அது நீங்கள் மாநாடு நடத்தக்கூடிய அந்த எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலத்திலே வந்து நிறுத்திக்கிங்க. தனித்தனியாக நீங்கள் பிரித்து நிறுத்துனீங்கன்னா அது வந்து தேசிய நெடுஞ்சாலையில் வந்து டிராஃபிக் ஜாம் வரும். இதெல்லாம் வந்து போலீஸ் வந்து சொல்லியிருக்குது. இப்போ விஜயோட பிரச்சனை அல்லது தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சனை என்னென்னா, இந்த மாதிரி மாநாடு நடத்தி எந்த அனுபவம் இல்லை. அவங்க வந்து இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நடித்து தான் அனுபவம் இருக்குது. சினிமாவில் ஒரு ஷாட்டுக்கு வந்து என்னென்ன செட் ப்ராப்பர்ட்டிஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் அது ஆர்ட் டைரக்டர்லேருந்து கேமராமேன், டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வரைக்கும் அதை வந்து பக்காவாக செட் பண்ணி
இருபத்தி நாலு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்க பார்த்துப்பாங்க.
அவங்க பார்த்துப்பாங்க. இவர் போய் சொல்லி கொடுத்ததை நடிக்கிறதோ அல்லது டான்ஸ் ஆடுறதோட முடிஞ்சு போயிடுது. ஆனால் ஒரு மாநாடு அப்படின்றது வந்து அப்படி கிடையாது. அதுக்கு வந்து அனுபவம் உள்ளவர்கள் வந்து அதை வந்து வழி நடத்தணும், அவங்க ஆர்கனைஸ் பண்ணணும். இப்போ திமுக மாநாடு நடத்துறதுல வந்து கே என் நேரு வந்து புகழ்பெற்றவர் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஒரு மாதம் முன்னாடியே நின்று அந்த மாநாட்டு பணிகளை பார்ப்பார், எல்லாம் வந்து செய்வார். அதே போல் அதிமுகவில் இப்போ விசிகா மாநாடு வந்து நடத்துனாங்க திருச்சியில், அவங்களும் இதே ஏற்பாடுகள் எல்லாம் வந்து செஞ்சு தான் வந்து நடத்துகிறாங்க. ஒரு மாநாடு என்பது வந்து அந்த மாநாட்டுக்கு முன்னாடி வந்து ஏற்பாடுகள் செஞ்சு செய்கிறது, மாநாடு அன்னைக்கு வந்து வாகனங்களில் வந்து மக்கள் தொண்டர்கள் வந்து வர்றது, திரும்ப மாநாடு முடிஞ்சிட்டு அவங்க பத்திரமா போய் ஊர் சேரணும் அப்படின்னு மேடையில் தலைவர்கள் அறிவித்து அப்படி தொண்டர்கள் ஊர் போய் சேர்ற வரைக்கும் அவங்க வந்து ஒரு பதை பதைப்போட படபடப்போட தான் வந்து இருப்பாங்க. இப்படிப்பட்ட எந்த அனுபவம் இல்லைன்றதுனால இதை வந்து விஜய் கட்சி வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஏதோ புதுசாக நிபந்தனைகள் நியமிக்கிறாங்க, எங்களுக்கு புதுசாக கேள்விகள் கேட்குறாங்க, மாநாடு நடத்துவதற்கு இடையூறு தெரிவிக்கிறாங்க இப்படின்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. இது அப்படி கிடையாது என்பதுதான் என்னுடைய முதல் கட்ட கருத்து.
நிபந்தனை என்ற பெயரில் அவங்க வந்து சில அசௌகரியங்களை வந்து உருவாக்குறாங்க. இப்போ எவ்வளவு பேர் வருவாங்க, முதல்ல ஒன்றரை லட்சம் பேருன்னு எழுதி கொடுத்தோம், இப்போ அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம்னு கொடுத்துருக்குறோம் அப்படின்னா அவங்க போடுற கண்டிஷன்ஸ் வந்து ஆட்களை திரட்டவே கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்குதுன்னு சொல்றாங்களே.
இல்லை, இப்போ இவங்க தானே ஐம்பதாயிரம் பேருன்னு எழுதி கொடுத்துருக்காங்க, எதுக்கு ஒன்றரை லட்சன்றதை எழுதி கொடுக்கல? அப்போ ஒன்றரை லட்சம்னு எழுதி கொடுத்தோன்னு சொன்னால் நீங்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடைய அளவு மடங்கு வந்து அதிகரிக்கிறது, அதை பற்றி நீங்கள் வந்து எழுதி கொடுக்கணும். ஒன்றரை லட்சம் பேருக்கு வந்து ஒன்றரை லட்சம் நாற்காலிகள் போடணும், அந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணணும், இவ்வளவு இது வந்து இருக்குது. அதனால் கம்மியாக காமிச்சா கம்மியான ஏற்பாடுகள்னு சொல்லி தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற முறையில் தான் இதை வந்து பார்த்துருக்காங்க. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஒன்று ஞாபகம் வருது. விஜயோட முப்பத்தொன்பதாவது பிறந்த நாளில் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு வந்து நலத்திட்ட உதவிகள். அந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகள். என்ன, இந்த இஸ்திரி பாக்ஸு, மூன்று சக்கர வண்டி, இது மாதிரியான உதவிகள் தான், தையல் மிஷின் இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதே மூவாயிரத்தி தொள்ளாயிரம்னா மூவா நாலாயிரமா ரவுண்ட் ஏன் பண்ணல அப்படின்னு சொன்னால் ஒரு வயசு முப்பத்தொம்போது தான். அப்போ நாலாயிரமாவது ஆட்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷம் அவங்க வந்து காத்திருக்கணும். இது எல்லாம் வந்து அம்மாவினுடைய ஆட்சியில் வந்து நடக்குது. அம்மா வந்து என்ன சொல்லிட்டாங்க, அம்மாவினுடைய போலீஸு இங்கே வந்து நடத்துனா அன்னைக்கு வந்து அதிமுகவினுடைய பொதுக்குழு நடக்குது, அதனால் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு தர முடியாதுன்னு சொன்ன உடனே கேன்சல் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இந்த கேள்விகள் நிபந்தனைகளே கிடையாது. அம்மா ஆட்சியில எல்லாம் வந்து ஒரே ஒன் வேர்டு ஆன்சர் தான். போட்ட உடனே கேன்சல் பண்ணிட்டாங்க. அவர் கேன்சல் பண்ணிட்டாரு.
ஆனா ஜெயலலிதாவுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம்லாம் செய்தாங்க, அதுக்கு நன்றி அறிவிப்புலாம் வந்து செய்தாரு vijay.
அதுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கு. என்னன்னா, தலைவா படம் வந்து வருது. தலைவா படத்தில் வந்து முதல்ல வந்து என்ன டைம் டு லீடோ அது மாதிரி ஏதோ வந்து பஞ்ச் லைன் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அம்மா வந்து இதை ரிலீஸ் பண்ண முடியாதபடி வந்து பல கிடுக்கிப்பிடிகள் நெருக்கடிகள்லாம் வந்து போடுறாங்க. அப்புறம் சந்திரசேகர் அப்பாவும் மகன் விஜயும் வந்து அப்போ அம்மா வந்து கொடநாடு எஸ்டேட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கொடநாடு எஸ்டேட்டில் போய் ரெண்டு பேர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காத்திருக்கிறாங்க. அம்மா வந்து அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. அப்புறம் வந்து வெளியே வந்து அப்புறம் அந்த டைம் டு லீடை வந்து டைம் டு ரன்னுன்ற மாதிரி வந்து மாற்றிட்டு பஞ்ச லைன்லாம் எடுத்துட்டு ஒரு வழியாக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதற்கு பிராயச்சித்தமாக அடுத்த தேர்தலில் வந்து vijay மக் மக்கள் இயக்கம் அவங்க வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. இவரே அறிக்கையெல்லாம் வந்து விடுறாரு. இப்படி நடந்ததுனால தான் வந்து தலைவா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இப்படி இவருடைய கடந்த கால செயல்பாடுகளே பார்த்தீங்கன்னா இவர் அரசியலில் அல்லது அவருடைய ரசிகர் மன்றங்களை வைத்து நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை கூட அவரால் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு சுயமரியாதையோட தன்மானத்தோட வீரத்தோட அவரால் வந்து நடத்த முடியல என்பதுதான் வரலாறு. இதில் இப்போ இந்த போலீஸு வந்து நிபந்தனைகள் கேள்விகள்னு கேட்ட உடனே செப்டம்பர் இருபத்தி மூணு தான் முதல்ல அறிவிச்சிருக்காங்க. இருபத்தி மூணுனா பத்து நாளைக்குள்ளே வந்து அதுவும் அந்த இடமெல்லாம் வந்து குண்டு குழியுமா இருக்குதான். அப்போ போலீஸ் வந்து என்ன சொல்லுது, அதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணணும், ஏற்பாடுகள் பக்கா இருக்கணும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு காமன் சென்ஸில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப நியாயமான நிபந்தனைகள். இது வந்து திமுக அரசு ஒடுக்குகிறது, சதி செய்கிறது அப்படின்னு சொன்னால் நீ வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் வந்து வராங்கன்னு சொன்னால் அதற்குரிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை தட்டி கழித்து விட்டு இது புதுசாக குழந்தைகளை ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தோம்னா வந்து அடம் பண்ணும். நான் போக மாட்டேன், எனக்கு டீச்சர் பிடிக்கல, பக்கத்து பையன் வந்து எனக்கு கிள்ளிட்டான் வச்சுட்டான் செஞ்சுட்டான் இப்படின்ற மாதிரி அடம் பிடிக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூலுக்கு போய் தான் வந்து பழகும். இப்போ vijay கட்சிக்கு வந்து முதல் மாநாடே வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து முதல் நாளே ஸ்கூலுக்கு போகிற பிரச்சனை தான். அவங்க உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தாங்கன்னா இதெல்லாம் செய்யணும், செய்யறதுக்கு நிர்வாகிகள் இருக்காங்களா, அந்த நிர்வாகிகளுக்கு அனுபவம் இருக்குதா, இதெல்லாம் யோசிச்சு பார்த்து வந்து செய்யணும். இப்போ vijay படம் வருது அப்படின்னு சொன்னால் தியேட்டரில் வந்து ஃப்ளெக்ஸ் கட்டுவாங்க, வெடி வெடிப்பாங்க.
பால் பால் ஊற்றுவாங்க.
பாலாபிஷேகம். அப்புறம் வந்து இந்த கோட்டு படம் வந்ததுக்கு தேட்டருக்குள்ளேயே வந்து வெடி வெடிச்சு வான வேடிக்கையெல்லாம் விட்டதா ஒரு வீடியோலாம் வந்து வந்துச்சு. அப்போ இந்த ரசிகர்கள் இப்படி எந்த கட்டுப்பாடு இல்லாத ஒரு கூட்டமாக வந்து இருக்கிறாங்க, ஒரு விடலைகளாக வந்து இருக்கிறாங்க. இப்போ இவங்களை வச்சு மாநாடு நடத்தினா என்னென்ன பிரச்சனைகள் வரும்? இவங்கெல்லாம் அரசியலில் வந்து கருத்துக்களை விவாதித்து ஒரு கொள்கைக்காக ஒரு கட்சிக்காக அப்படி வரலை, vijay என்ற அந்த ஃபேமுக்காக, vijay என்ற அந்த ஒளிவட்டத்திற்காக தான் வந்து வராங்க. இப்படி வர்றவங்கனால நிறைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து ஏற்படும். அப்போ அது வந்து போலீஸின் தலையில் தான் போய் விடியும். அதனால போலீஸ் போட்டிருக்கிற நிபந்தனைகளும் கேட்டிருக்கிற கேள்விகளும் வந்து சரியானது. இப்போ vijay கட்சியில புஸ்ஸி ஆனந்தை தவிர யாரும் வந்து அனுபவசாலிகள் வந்து இல்லை. சரி, ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் விடலான்னு சொன்னால் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியுமா? இவ்வளோ வசதிகள் வந்து செய்ய முடியுமா? ஏற்கனவே வந்து ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சியில் வந்து நம்ம பார்த்தோம், அதுவும் ஒரு ஈவென்ட் கம்பெனி தான் வந்து நடத்துச்சு. கடைசியில் என்னாச்சு, ஏஆர் ரகுமானே மன்னிப்பு கேட்குற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி வந்து சொதப்பிட்டாங்க. அப்போ ஏஆர் ரகுமானோட vijayக்கு வந்து கூட்டம் வந்து இன்னும் கூடுதலாக தான் வரும். அப்படி வரும்போது இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து ப அதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது போலீஸினுடைய பொறுப்பு. அதனால நீங்கள் கடந்த கால வரலாறை பார்த்தீங்கன்னாலும் சரி, நிகழ்கால வரலாறு யதார்த்தத்தை பார்த்தீங்கன்னாலும் சரி, vijay கட்சியினால் இப்போது ஒரு மாநாடு நடத்துவதற்குரிய அனுபவம் இல்லை. அவங்க இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்கலாம்.
மாநாடு நடத்துறதுக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்லும்போது ஒரு கட்சியை நடத்துவதற்கே உங்களுக்கு வந்து அனுபவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் வந்துருது இல்ல?
ஆமாம், நீங்கள் வந்து உங்கள் கட்சியை வந்து எங்கே அறிவிச்சிங்க? ப்ரெஸ் மீட்லேயோ பொது வெளியிலையோ வந்து அறிவிச்சிங்களா? எக்ஸ் தளத்தில் தான் வந்து அறிவிச்சிங்க.
ஆமா, நீங்க பிரஸ்ன்னு போனா கேள்வி கேட்பீங்க.
அது மாதிரி மாநாடே எக்ஸ் தளத்தில் வந்து ஜூம் மீட்டிங்லாம் நடத்திட்டு போயிருங்க. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து லாஜிக்காக பார்த்தா அது கரெக்டாக வந்து இருக்கும்.
இல்ல, இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப பத்திரிகையாளர் சந்திக்கணும், அவங்க கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லணும். அப்போ அது ஒரு சிரமம் தானே. நீ மாநாடு அறிவிச்சு நாங்க சில விஷயங்களை சர்ப்ரைஸா வந்து நாங்க சிலதை செய்வோம், நீ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டுருவீங்கல்ல.
நீங்கள் செய்கிறது வந்து ஒரு கல்யாணத்துக்கான கேட்ரிங் ஆர்டரை எடுத்து செய்யலை. ஒரு கேட்ரிங் ஆர்டர் எடுத்து இவ்வளோ பேருக்கு வந்து மட்டன் பிரியாணி, இவ்வளோ பேருக்கு வந்து சிக்கன் ஃப்ரை, இவ்வளோ பேருக்கு வந்து ஐஸ்கிரீமு அப்படின்றது நீங்கள் நடத்தலை. நீங்கள் நடத்துறது ஒரு அரசியல் கட்சி. ஒரு அரசியல் கட்சி அப்படின்னாலே பொதுவெளிக்கு வர வேண்டும், பொதுமக்களை சந்திக்க வேண்டும், மீடியாவை வந்து சந்திக்க வேண்டும், மற்ற கட்சி தலைவர்கள் எழுப்புகின்ற விமர்சனங்களுக்கு வந்து பதில் சொல்லணும், ஊடகங்களில் சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். இப்படி சொன்னால் மட்டும்தான் நீங்கள் அரசியல் கட்சியாக நீடிக்க முடியும். இதெல்லாம் நீங்கள் வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு தென்னை மர அளவுக்கு கேட்டை போட்டு காம்பவுண்டில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து மாநாடு நடத்த போகிறேன், அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க? இதெல்லாம் ஒரு பேசிக்கான அடிப்படைகள் இல்லையா? இதுலேயே வந்து vijay வந்து சொதப்புறாரு அப்படின்றது தான் அவருக்குள்ள ஒரு சோகம்.
இதுல எண்பத்தஞ்சு ஏக்கர் மாநாட்டுக்கான இடம், நாற்பத்தஞ்சு ஏக்கர் இடம் வந்து பார்க்கிங்னு தனியாக ஒதுக்கி வச்சிருக்கிறோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா அந்த இடத்த அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கே வந்து பைபாஸ் இருக்குது, அதை கிராஸ் பண்ணி மக்கள் போறாங்க வராங்கன்னா வண்டி வேகமாக போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிரும்னு சொல்லி காரணத்தை சொல்லி அதை நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் காவல்துறை சரி பண்ண வேண்டிய விஷயத்தை போய் எங்க தலையில கட்டுறாங்க? தீயணைப்பு வாகனங்கள் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்றாங்க. அதை நாங்க பண்றதா? அது காவல்துறை தானே செய்யணும், நீங்க தானே அதுக்கு பொறுப்பு. உணவு ஏற்பாடு பண்ணணும், தண்ணி ஏற்பாடு பண்ணணும்னு சொல்றாங்க. இப்படி நிபந்தனைகளுக்கு மேல நிபந்தனை விதிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
இல்லை, இப்போ தீயணைப்புத்துறை என்பது வந்து காவல்துறை கட்டுப்பாட்டு கீழே வர்றது இல்லை, அது ஒரு தனியான செப்பரேட்டான டிபார்ட்மெண்ட்டு. இப்போ போலீஸ் அப்படி சொல்லியிருந்ததுன்னா நீங்கள் தீயணைப்புத்துறைக்கு வந்து கடிதம் போட்டு நீங்கள் இவ்வளோ வாகனங்கள் கொண்டு வாங்க, அதுக்கு நாங்கள் பேமெண்ட் கொடுத்துட்றோம், இந்த முன்னேற்பாடுகள் வந்து செய்யுங்கன்னா அப்படி தானே வந்து செய்யணும். போலீஸ் வந்து எப்படி தீயை அணைக்க முடியும்? போலீஸ் ட்ரெயின் எடுத்துருக்கிறத வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஒரு கூட்டம் வந்து அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதற்குத்தான் அவர்கள் பயிற்சி பெற்றிருக்காங்களே தவிர தீ அணைக்கிறதுக்கெல்லாம் அவங்க வந்து பயிற்சி பெறலை. அதில் உங்களால் நீங்கள் முடியலைன்னு சொன்னால் நீங்கள் தீயணைப்புத்துறையை வந்து தாராளமாக வந்து கோரலாம். நீங்கள் சொன்னது போல் வந்து பார்க்கிங் வந்து தனியாக நீங்கள் நிறுத்தும் பொழுது அந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து டிராஃபிக் ஜாம் ஏற்படும் என்பதனால தான் நீங்கள் மாநாடு நடத்துகிற இடத்துலயே ஒரு இடத்த ஒதுக்கி அங்கே வண்டிகளை நிறுத்திக்கிங்க. அப்படி நிறுத்துனீங்கன்னா இந்த கன்னியாகுமரி திருச்சி தேசிய நெடுஞ்சாலை என்பது வந்து டிராஃபிக் ஜாம் அதிகம் உள்ள ஒரு சாலை. அந்த சாலையில் வந்து அப்படி ஒரு நெருக்கடி வரக்கூடாது என்பதற்காகத்தான், எப்படி இருந்தாலும் நெருக்கடி அன்னைக்கு மாநாடு நடத்தும் போது வரத்தான் போகுது, அது குறைந்தபட்சமாக குறைக்கலாம் அப்படின்றதான் போலீஸ் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. அப்போ அதை நிறைவேற்றுவதற்கு வந்து என்ன தடை? அப்போ இந்த மாதிரி ஒரு சில்லறை பிரச்சனைகளை கூட உள்வாங்கி கொண்டு அதை வந்து சமாளித்து அதை நடத்தக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து ஆட்கள் வந்து இல்லை. இதுவே மாநாடு நடத்துறதுலே எப்படி பிரச்சனைன்னா, நாளைக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லேயும் நீங்கள் போட்டியிட்டு வேட்பாளரை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி அவங்களுக்கு வந்து பூத்து வாரியாக வந்து கமிட்டி நியமித்து இதெல்லாம் உங்களால் எப்படி வந்து செய்ய முடியும்? அப்போ அரசியல் கட்சி என்பது வந்து ஒரு கோட்டு படம் மாதிரி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நினச்சிட்டீங்க. அது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றத இப்போ விஜய் புரிஞ்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்னது வரைக்கும் நியாயம். ஆனா இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து திருடுவாங்க, அதுக்கெல்லாம் நீங்க வந்து பாதுகாப்பு செய்யணும். இப்போ வாகனங்கள் இருக்குது அப்படின்னா அதுல பேட்டரியை கழட்டிட்டு போயிடுவாங்க, டயரை கழட்டிட்டு போயிடுவாங்க, கண்ணாடியை கழட்டிட்டு போயிடுவாங்க, அதுக்கெல்லாம் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும்னு சொல்றாங்க. இப்போ நாங்க மாநாட்டுக்கு வர்றதுங்கிறது சில்மிஷம் பண்றதுக்காக வரோம் அப்படின்னு கேட்கறாங்க. குழந்தைகள் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது எப்படி? விஜய்னா குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், குழந்தைகள் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நியாயமான்னு கேட்கறாங்கல்ல.
பேர் பார்ட்டு கழட்டுறது இந்த மாதிரி திருட்டு விஷயங்களை வந்து எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ விஜயே வந்து ஒரு படத்துக்கு ஷூட்டிங் போகிறாரு அப்படின்னா அவர் செக்யூரிட்டியோட தானே போகிறாரு, ப்ரைவேட் செக்யூரிட்டியோட தானே போகிறாரு. எதுக்காக போகிறாரு?
அது ஜிம் பாய்ஸ் இருப்பாங்க, அவரை சுத்தி சூழ்ந்து இருப்பாங்க, பாதுகாப்பு.
அப்போ அவருக்கு பாதுகாப்பு, அவருடைய காரு, அவருடைய உடைமைகள், அவர் யாரும் நெருங்கிடக்கூடாது அப்படின்னு ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி வந்து நீங்கள் வச்சிருக்கிறீங்க. அப்போ அதே போல் மாநாட்டில் வந்து இவ்வளோ வாகனங்கள் வருது அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்து திருடு திருடு போயிடுச்சு, வண்டியே தூக்கிட்டு போயிடுறான். இப்போ வந்து திமுக ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று மூத்த பத்திரிகையாளர் முதல் வந்து எடப்பாடியிலிருந்து அப்புறம் seeman வந்து அண்ணாமலை வரைக்கும் எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. இதில் ஒரு புது விஷயமா வந்து இது வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் அதுக்கு செக்யூரிட்டி போட்டுக்குங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுவாக வந்து பார்க்கிங் இடங்கள்ல பல இடங்கள்ல எழுதி வச்சுருப்பாங்க, இங்கே வந்து வண்டிகளை நீங்கள் நிறுத்தி கொள்ளலாம், ஆனால் காணாமல் போனால் நிர்வாகம் அதற்கு வந்து பொறுப்பல்ல. அதில் வந்து ஹெல்மெட்டை சும்மா மாட்டிட்டு போகிறீங்க, யாரோ எடுத்துகிட்டு போகிறாங்க, பார்க்கிங் வச்சுருக்கவங்கள்ட்ட போய் ஹெல்மெட்டு போயிடுச்சு காசை கொடுன்னு கேட்க முடியுமா? அப்போ ஒரு பார்க்கிங் பிரச்சனை ஹெல்மெட்டுக்கே இதுதான் கதிங்கும் போது நீங்கள் பெரிய பெரிய வண்டிகள், வாகனங்கள், அப்புறம் வந்து காரு, பஸ்ஸு, வேனு, லாரி எல்லாம் வரும்போது அதுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்கிறது வந்து என்ன பிரச்சனை? அப்போ இதெல்லாம் ரொம்ப ஒரு சில்லறையான பிரச்சனை. இந்த சில்லறை பிரச்சனைகளை கூட சமாளித்து அதை வந்து ஏற்பாடு செய்கிற அளவுக்கு ஒரு முழு படத்தினுடைய பொறுப்பை வந்து ஒரு இயக்குனர் வந்து சுமக்கிறார். இயக்குனர் வந்து தனித்தனியாக கேமராமேனு, இசையமைப்பாளர், ஆர்ட் டைரக்டர், நடிகர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, அப்புறம் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர், இவங்களையெல்லாம் வந்து இயக்கி வந்து அந்த படத்தை வந்து எடுக்கிறாரு. அது ஒரு கூட்டு முயற்சியாக வந்து இருக்குது. அதே போல் வந்து மாநாடு நடத்துவதற்கும் வந்து பல பிரமுகர்கள், நிர்வாகிகள் வந்து கூட்டு நடவடிக்கையில் வந்து அது செய்யணும். யார் வந்து பார்க்கிங் பாதுகாப்புக்கு வந்து யார் இன்சார்ஜு, வரக்கூடிய மக்களுக்கு யார் இன்சார்ஜு, கழிப்பறைகளை வந்து சுத்தமாக பராமரித்து கொள்ளணும், அதில் வந்து அந்த மொபைல் டாய்லெட்ஸ் வந்து கொண்டு வந்து நிறுத்தி அதுக்கு பராமரிப்பு வந்து யார், உணவு தயாரித்து வழங்குவதற்கு வந்து யார், குடிநீர் விநியோகம் வந்து யார். பல அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்தும் போது தனித்தனி கமிட்டி போட்டுருவாங்க. அது செக்யூரிட்டிலேருந்து குடிநீர் வரைக்கும் இப்போ தனித்தனி கமிட்டி வந்து அந்த வேலைகளை வந்து பார்க்கும். இப்போ வந்து இந்த vijay கட்சியில் கட்சியில் வந்து தொண்டர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்களே தவிர இந்த கமிட்டிகளோ நிர்வாகிகளோ வந்து இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு திடீர்னு அத்துவான காட்டில் அவுத்து விட்ட மாதிரி இருக்கு. ஒன்று தலகால் புரியலை, எப்படி நடத்த போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எங்கே எதை வைக்க போகிறோம், இடம் வேற வந்து குண்டும் குழியுமா இருக்குது. இப்படி எல்லாம் சேர்ந்து இருந்தோம்னா அவங்க வந்து கொலாப்ஸ் ஆயிட்டாங்க. அந்த கொலாப்ஸ் ஆயிட்டதுனால தான் இவங்களுக்கு வந்து இந்த மாநாடை வந்து எப்படி நடத்த போகிறோம், தள்ளி போடலாமா, ரெண்டு மாதம் கழித்து நடத்தலாமா, இப்படிலாம் யோசிக்கிறது வந்து காரணம். என்ன கேட்டால் vijay கட்சி ஆரம்பிக்கட்டும், vijay மாநாடு நடத்தட்டும், இந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு ஒரு பொறுமையாக ரெண்டு மூணு மாதம் கழித்து கூட நடத்துங்க. அதில் என்ன கவலைப்படுறாங்கன்னா,
இல்ல, vijay ஏன் கவலைப்படுறாருன்னா, நாம ஒன்றும் ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டோம், அதை செய்ய முடியலங்கிற மாதிரி நினைச்சிருவாங்க, நம்மளுடைய கெத்து போயிடும், நம்மளுடைய இமேஜ் டேமேஜ் ஆயிரும், இவ்வளவு நாள் வந்து பத்து நாளுக்குள்ள எப்படியாவது செஞ்சிருங்கன்னு ஒரு ப்ரெஷர் பண்றதாகவும், நிர்வாகிகள் வந்து பத்து நாள்ல செய்ய முடியாதுங்க, ஒரு ரெண்டு மாசம் அவகாசம் எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. இது அப்புறம் தலைவருங்கிற வகையில அவர் வந்து ஸ்ட்ராங்கா அதை செஞ்சே தீரணும்னு சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்குது?
இப்போ கோட்டு படம் எவ்வளோ நாளாக ஷூட்டிங் நடந்தது, ப்ரொடக்ஷன், போஸ்ட் ப்ரொடக்ஷன்
நூத்த ஷூட்டிங்கே நூத்தம்பது நாள் போயிடுச்சு அப்படின்னா
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சா? அப்போ ஒரு படம் எடுத்து நீங்கள் அதை வந்து எல்லா வேலைகளையும் முடித்து ரிலீஸ் பண்ணுறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த படத்தில் வந்து சில நூறு கலைஞர்கள் தான் வந்து வேலை பார்க்குறாங்க, எல்லா துறையை சேர்ந்தவர்களும். ஆனால் அதுக்கே ஒரு வருடம் எடுத்துக்கொண்ட நீங்கள் ஏன் அதில் ஒரு வருடம் எடுத்து பார்த்து பார்த்து செதுக்குறீங்க?
ஏன் செதுக்குறீங்கன்னா அதில் வந்து பெரிய பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. விஜய்க்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து கிடைக்குது. முத நாளே வந்து முந்நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு டிக்கெட் கொடுத்து வந்து ரசிகர்கள் வந்து பார்க்குறாங்க. அப்போ அதுல எல்லாம் வந்து அந்த தொழில் நேர்த்தியை காமிச்சிட்டு ஒரு மாநாடை வந்து பத்து நாளில் நடத்துவேன் அப்படின்னா எப்படி நடத்த முடியும்? அப்போ நடத்துவதற்கு உரிய நாட்கள் வேணும், உரிய ஏற்பாடுகள் செய்ய வேணும், அதற்குரிய பிரச்சனைகளை வந்து பார்க்கணும், என்னன்னு பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு பொது அறிவு கூட இல்லாமல் ஒரு சினிமாவை ஒரு வருஷம் எடுத்துட்டு மாநாட்டை வந்து நான் பத்து நாளில் நடத்துவேன்றது சாத்தியமா?
இல்ல, அவங்க சொல்ற காரணம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படினாலும் திமுக அரசுக்கு எதிராக தான் நம்ம வரப்போறோம் அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
யாருக்குமே சாத்தியம் கிடையாது.
அதனால நெருக்கடி கொடுப்பாங்கன்னா நாங்களே யூகிச்சோம். அதனாலதான் ஒரு நபர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த எடுத்தோம் அப்படின்னு சொன்னா எப்படியும் மிரட்டி அதை கேன்சல் பண்ண வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட வந்து துண்டு துண்டா வாங்கி மொத்தமாக ஆர்கனைஸ் பண்ணி உருவாக்கியிருக்கிறோம். இப்போ யாரையும் மிரட்ட முடியாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு விஷயங்கள் வந்து பார்த்து பார்த்து செய்ய வேண்டியிருக்கிறது காரணமே திமுக அரசு தான் சொல்றாங்க.
அதாவது விஜய் வந்து திமுகவை மட்டுமல்ல, அவருடைய கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் யாரையும் எதிர்த்ததில்லை. இதுதான் வந்து உண்மை.
யாரோடையும் ஃபைட் பண்ணதே இல்லை.
யாரும் ஃபைட்டா யாரையும் எதிர்த்து பேசினதில்லை. நீங்கள் ஒரு மாலை முரசு தினத்தந்தியினுடைய சினிமா நிருபர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு வச்சு கேட்டால் கூட அதற்கு பதில் சொல்ல முடியாத ஒரு ஒரு குழந்தை தான் வந்து விஜய். அந்த விஜய் வந்து நீங்கள் கடந்த காலத்தில் இப்போ modi வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல நினைக்கிறேன், ரஜினி வீட்டுக்கு வேட்டி சட்டையெல்லாம் வந்து வந்தார். உள்ளே வந்து அவங்களுக்கு வந்து கோச்சடையான் சீரியல் போட்டு காமிச்சு இது என்ன மோஷன் டெக்னாலஜியில் வந்து எடுத்தாங்கன்னு சொல்லி ரஜினி பொண்ணு வந்து விளக்கிச்சான். அதை modi வந்து கேட்டுக்கிட்டாராம். அப்புறம் வந்து எப்படி நீங்கள் சினிமாலாம் சாதிச்சிங்கன்னு கேட்டுட்டு வந்து வந்தாராம். இதை ஃபோட்டோ எடுத்து இப்போ ரஜினி ரசிகர்கள் நாலு பேர் நம்ம ஓட்டு போட மாட்டோமா அப்படின்னு bjp யோசிச்சாங்க. அதே போல் வந்து விஜயை வந்து கோவை ஏர்போர்ட்டில் வந்து ஒரு பத்து நிமிஷம் சந்திக்கிறாரு. பத்து நிமிஷத்தில் வந்து விஜய் வந்து சினிமா வாழ்க்கையை வந்து modi விவரிக்கிறாராம். இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு பிறகு விஜய் வந்து என்ன சாரி modi மீட்டுக்கு பிறகு வந்து இப்போ விஜய் என்ன சொல்றாருன்னா, குருஜி modi அவர்களை வந்து மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன். எனது சினிமா வாழ்க்கையை பற்றி இவ்வளவு தூரம் அவர் தெரிந்து வைத்திருக்கிறார் என்பதே எனக்கு மிகவும் அதிசயமாக ஆச்சரியமாக இருக்கிறது. அவரை நான் மதிக்கிறேன். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு குருஜின்னு சொல்றாருங்க. modi யை குருஜின்னு சொல்றாரு. அப்புறம் அம்மா ஜெயலலிதாவை வந்து ஆதரித்து தேர்தலில் வந்து போட்டிட்டு இருக்காரு, தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அந்த காவலன் படம் வரும்போது திமுக அரசு நெருக்கடி கொடுக்குதுன்னு அதுக்கும் பணிஞ்சு போயிருக்கிறாரு. இப்படி அவர் கடந்த கால வரலாற்றில் யாரையுமே அவர் வந்து எதிர்த்து கேட்டதில்லை, வந்து சொன்னதில்லை. அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு வெள்ளேந்தியான ஒரு நபர். யாரையும் எதிர்த்து எதுவும் வந்து பேச மாட்டார். கண்டிப்பாக அவர் வந்து seeman மாதிரி பேசுவார் நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
ஒரு உம்முன்னு இருக்கணும் கம்முன்னு இருக்கணுங்கிறது தான் அவருடைய ரசிகர்களுக்கே தான் சொல்றாரு. உம்முன்னு இருக்கணும் கம்முன்னு இருக்கணும் அப்படிலாம் போதிச்சிருக்கிறாரு. அதனால அவர் பெருசா யார்ட்டையும் வாக்குவாதம் பண்றதோ சண்டை செய்யறதோ செய்ய போறதில்லை. ஆனால் எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று விடுவோம், அரசியல் வெற்றிடம் இருக்கிறது, இங்க வந்து வேற ஆளே கிடையாது, நம்ம தான் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் அவருக்கு இருக்குது. அதனாலதான் ரொம்ப போல்டா அவர் இறங்குறாரு. மாநாட்டில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது. அவர் கொள்கையிலேயே வந்து தமிழ் தேசியமா திராவிடமா தேசியமா இப்படிலாம் வந்து குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் இருக்குதுலாம் சொல்றாங்களே, ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பேசுறாங்க.
சரி, அவருடைய கொள்கையை வந்து விஜய்சம் அப்படின்னு ஒரு புது சித்தாந்தத்தை கூட உருவாக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து vijay போட்டியிடுவது என்பது யாருக்கு சாதகம்? கண்டிப்பாக அது வந்து திமுகவுக்கு பாதகம் இல்லை. இப்போ திமுக உடன்பிறப்புகள் அல்லது ஊபிஸ்ன்னு சொல்கிறாங்களே இணையத்தில், அவங்க யாரும் வந்து விஜயை விமர்சித்து எதுவும் போடுறதில்ல. விஜயை கண்டுக்காமல் இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து திமுகவை எதிர்ப்பதற்கு வந்து பல பேர் இருக்கிறாங்க. அது எடப்பாடி இருக்கிறாரு, அப்புறம் வந்து seeman இருக்கிறாரு, அப்புறம் வந்து அண்ணாமலை இருக்கிறாரு, அப்புறம் வந்து இந்த இவங்களுடைய கூட்டணி கட்சிகளை வந்து தேமுதிகல இருந்து அப்புறம் புதிய தமிழகம், பாமக எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து திமுகவை எதிர்க்கும் போது பத்தோட பதினோராவது ஆளா வந்து விஜயும் திமுகவை எதிர்த்தால் திமுகவுக்கு தான் ஆதாயம். அதனாலதான் உடன்பிறப்புகள் வந்து விஜயை பற்றி அதிகம் பேசுறதுல நம்ம பேசுறோம்.
நம்ம எம்ஜிஆரை கடுமையாக விமர்சிச்சோம், எதிர்த்தோம், ஃபைட் பண்ணோம், எம்ஜிஆர் வளர்ந்துட்டாரு. இது மாதிரி விஜயகாந்த் வந்தாரு, கம்முன்னு இருந்திருக்கலாம். ஆனா அவர்கிட்ட அந்த லேண்டு பிரச்சனையில வந்து பெரிய கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தாலே இவ்வளவு பிரச்சனையா வந்திருக்காது. அதை பெரிய இஷ்யூ ஆக்கி அப்புறம் திமுக வர்சஸ் விஜயகாந்த்னு மாறினதுனால தான் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி ஊடகங்களை அவர் உயர்த்தி விட்டாங்க. vijay கிட்ட அப்படி செய்ய வேண்டாம், கம்முன்னு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு புத்திசாலித்தனமான அணுகுமுறை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நடைமுறையில எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, எங்க எடப்பாடி வெயிட் இல்லை, seeman அவ்வளவுதான், அவருடைய வளர்ச்சி கிராஃப் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ணாமலையே அனுப்பிட்டாங்க, லண்டனுக்கு போய் படிச்சுட்டு வா, அப்புறம் அரசியல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. வேற யாருமே இல்லை. இப்போ எதிரில் வலிமையாக நிற்பதற்கு யாருமே இல்லாத இடத்துல ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குல்ல. இது விஜயகாந்துக்கோ எம்ஜிஆருக்கோ கூட இல்லாத ஒரு இடம் தானே இதெல்லாம்.
நீங்க எம்ஜிஆருக்கு பிறகு வந்து திரையுலகத்திலிருந்து வந்த எல்லாருமே வந்து தோல்வியை தான் தழுவி இருக்கிறாங்க. எம்ஜிஆர் கூட வெற்றி பெற்றதற்கு காரணம் வந்து அவருடைய சினிமாவும் திராவிட இயக்க அரசியலும் சேர்ந்து வந்து பயணித்ததுனால தான் அவர் வந்து அரசியலில் வந்து அவரால் ஜெயிக்க முடிந்தது. வெறும் சினிமா கவர்ச்சியை மட்டும், சினிமா கவர்ச்சி தான் எம்ஜிஆர் வந்து வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணம். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து அண்ணா அப்படி திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்கிற மாதிரி திமுகவில் இருந்திருக்கிறாரு, அதெல்லாம் வந்து செஞ்சிருக்கிறாரு. இப்போ அவரால் வாரிசு என்று அறிவிக்கப்பட்ட பாக்யராஜ் என்ன பண்ணார்? கட்சி ஆரம்பித்தார். அப்புறம் அவரால் முடியலை. பாக்கியான்ற பத்திரிகையை ஆரம்பித்து அதில் வந்து அம்புலிபாமா டைப்பில் வந்து கேள்வி பதில்கள் வந்து செய்ய போனார். அதன் பிறகு வந்து டி ராஜேந்தர் எடுத்துங்க, அவர் வந்து ஆஞ்சநேய பக்தர், அவர் வந்து திமுகவில் வந்து கொள்கை பரப்பு செயலாளராக போட்டாங்க. அவர் அடுக்கு மொழியில் வந்து பேசினாரே தவிர அதை தாண்டி வந்து அரசியலில் வந்து ஒன்றும் சாதிக்க முடியல. சரத்குமார் எடுத்துங்க, சரத்குமார் வந்து சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பித்தார். திமுகவில் இருந்தபோது வந்து தயாநிதி மாறன் வந்து விஜயை கூப்பிட்டு வந்து ஒரு ஸ்டாம்பை வந்து வெளியிட்டார். எனக்கு இல்லாத முக்கியத்துவம் விஜய்க்கா அப்படின்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு வந்து விஜயமல்லையாட்ட ஃப்ளைட்டை வாங்கிட்டு நேராக மதுரையில் போய் இறங்கி வந்து ஆண்டிப்பட்டியில் ஜெயலலிதாவை பார்த்து அவர் சேர்ந்தார். இப்போ கட்சியே வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு முழிச்சு bjp யில் சேர்த்துடலாமான்னு சொல்லி அப்படி வந்து சேர்த்தாரு. அதன் பிறகு வந்து இவர் எம்ஜிஆர் மரணம் அடைந்த பிறகு சிவாஜி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, தமிழக மக்கள் முன்னணியா ஏதோ ஒரு பேரெல்லாம் மறந்து போச்சு. அது வந்து ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணார். பிரச்சாரம் பண்ணும்போது என்ன பண்ணுவார், பிள்ளைகளா நிறைய கை காசை போட்டு செலவழிச்சிருக்கிறேன், என்ன கைவிட்டுறாதீங்க, எல்லா தொகுதிகள்லையும் ரெண்டு மூணு தொகுதிகளை தவிர டெபாசிட் போனது தான் வந்து மிச்சம். இப்படி தமிழக திரையுலகத்திலிருந்து தோல்வி அடைந்தவர்கள் எண்ணிக்கை வந்து அதிகம். நீங்கள் க விஜயகாந்த் வந்து சொன்னீங்க, விஜயகாந்த் கூட வந்து அவர் வந்து ஒரு மாற்று திமுக திமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொன்னார். அவர் கொள்கை எதுவும் பேசலை.
இல்ல, கொள்கையை சொன்னா நீங்க வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவீங்க, திருடிக்குவீங்க, ரகசியமா வச்சிருந்தாரு.
கடைசியில் அவர் என்னாச்சு, அவர் குடும்பம் கட்சியை கைப்பற்றிச்சு. அப்புறம் அந்நியால வந்து கேப்டன் விஜயகாந்தனுடைய அரசியல் வாழ்க்கையே வந்து முடிஞ்சு போச்சு, அந்த கட்சி முடிஞ்சுது. ரஜினி அரசியலுக்கு வருவார் வருவார்னு நம்ம துக்ளக்கு சோ குருமூர்த்தி வகைராக்கள் அப்புறம் மீடியாக்கள் இவங்கெல்லாம் வந்து பார்ப்பன ஊடகங்கள் அவங்க வந்து பயங்கரமாக பில்டப் கொடுத்து பண்ணாங்க. அவர் ஆள விடுங்கிறதா சாமி, கொள்கைன்னா தலையே சுத்துது அப்படின்னு சொல்லி அவரு போயிட்டாரு. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. இப்படி வரலாறாக இருக்கும் பொழுது விஜய்க்கு மட்டும் வந்து நீங்க சொல்வது போல மற்ற கட்சிகளெல்லாம் விட எதிர்கட்சிகளெல்லாம் விட இவருக்கு வந்து வாக்குகள் அதிகம் வாங்கி ஆட்சியை கைப்பற்றுவார் என்பது வந்து யா எந்த கணக்கு போட்டீங்கனாலும் அப்படி ஒரு ரிசல்ட் வரவே வராது. எடப்பாடிட்ட இருந்து ஒரு ரெண்டு பர்சன்ட், seeman ட்ட இருந்து ஒரு ரெண்டு பர்சன்ட், அண்ணாமலையிட்ட ரெண்டு பர்சன்ட், அப்போ இவருக்குன்னு ஒரு ரெண்டு பர்சன்ட், இப்படி கூப்பிட்டு ஒரு எட்டு பத்து பர்சன்ட் வாக்குகள் வாங்கலாமே தவிர அதை தாண்டி ஒரு ஆட்சியெல்லாம் அயக்க முடியாது. என்னை பொறுத்தவரை விஜய் வந்து இப்போ மாநாடு நடத்துறதுக்கே இவ்வளவு இந்த மாதிரி நட்சத்திரங்களுடைய மனநிலையை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம் வந்து ஒரு சினிமாவில் ஸ்டாராக இருக்கிறாருன்னு சொன்னால் அவரை சுற்றி ஒரு நூறு பேர் வாழ்வாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட்லேருந்து மேனேஜர்லேருந்து அப்புறம் வந்து பிஆர் பிஆர்ஓலேருந்து பல பேர் வந்து வேலை செய்வாங்க. அவருக்கு எந்த வேலையும் இருக்காது. அவர் வந்து பார்த்து பார்த்து அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் உதவிகளையும் அவர் வந்து செய்வாங்க. அவர் ஃப்ரிட்ஜில் வச்ச தக்காளி பழம் போல் வந்து வெளியே உலா வந்து இதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பார். இப்படி இருக்கிறவர் அரசியல் என்பது நேர்மாறா. நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து கூலிங்காக எதுவும் வந்து செய்ய முடியாது. தகிக்கிற வெயிலில் நின்று மக்கள்கிட்ட பேசணும், பிரச்சனை வரும், விமர்சனம் வரும், கேள்விகள் கேட்பாங்க, அதும்பாங்க இதும்பாங்க, எல்லாத்தையும் வந்து சந்திக்கணும். இதற்கு வந்து விஜய் வந்து மனதளவிலேயோ ஒரு அனுபவத்திலே தயார் இல்லைன்றதுனால அவருடைய அரசியல் வாழ்க்கை அவர் நினைத்தது போல் நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, நிறைவாகவும் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.